உங்கள் மூளையை கவனித்துக் கொள்ளுங்கள், புத்திசாலியாக வாழுங்கள். மூளை சக்தியை இயற்கையாக அதிகரிக்கும் பன்னிரண்டு வழிகள். சூரிய ஒளி வைட்டமின் டி நினைவாற்றல் மற்றும் ஒட்டுமொத்த மூளைச் செயல்பாட்டிற்கு முக்கியமானது. ஒமேகா மூன்று நினைவாற்றலை கூட்டவும் மனச்சோர்வு அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. வைட்டமின் டி மூளை நரம்பு செல்களின் வளர்ச்சி மற்றும் பாதுகாப்பில் இது ஈடுபட்டுள்ளது. வைட்டமின் டி குறைபாடு மனச்சோர்வு மற்றும் பிற மனநோய்களுடன் தொடர்புடையது. தியானம் இது கவனம் மற்றும் முடிவெடுக்கும் திறனுக்கு பொறுப்பாகும். மன அழுத்தத்தை குறைத்து மனதை தெளிவாக்க உதவும். திரை நேரத்தை குறைப்பது மூளைக்கு ஓய்வு கொடுத்து உண்மையான உலக தொடர்புகளில் ஈடுபட உதவுகிறது. தரமான தூக்கமானது மூளையின் சுத்தம் செய்யும் நேரம். இந்த நேரத்தில்தான் மூளை தினசரி குப்பைகளை வெளியேற்றி நினைவுகளை ஒருங்கிணைக்கிறது. தரமான தூக்கம் கற்றல் மற்றும் நினைவாற்றல் திறனை கணிசமாக மேம்படுத்துகிறது. இயற்கையில் நேரம் செலவழிப்பது மன அழுத்தத்தை குறைக்கிறது, கிரியேட்டிவிட்டியை ஊக்குவிக்கிறது மற்றும் மனதை புத்துணர்ச்சி அடைய செய்கிறது. நேர்மறையான சமூக தொடர்புகள் மன அழுத்தத்தை குறைக்கும் ஹார்மோன்களை வெளியிட உதவுகிறது மற்றும் மூளை ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது. நன்றியுணர்வை பயிற்சி செய்வது மூளையில் டோபமீன் மற்றும் செரட்டோனைன் போன்ற மகிழ்ச்சி ரசாயனங்கள் வெளியீட்டை தூண்டுகிறது. ஆழமான நிதானமான சுவாசம் நமது நரம்பு மண்டலத்தை அமைதிப்படுத்துகிறது, ஆக்சிஜன் ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, மேலும் மனதை தெளிவாக்குகிறது. நேர்மறையான சுய உரையாடல் நம்பிக்கையை வளர்த்து சவால்களை சமாளிக்க நமது மூளையை மேலும் திறமையாக செயல்பட உதவுகிறது. உடற்பயிற்சி மூளையில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது, புதிய நரம்பு செல்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. சுருக்கமாக, சூரிய ஒளி, நல்ல உணவு, தூக்கம், தியானம், உடற்பயிற்சி, நன்றியுணர்வு இவை அனைத்தும் மூளை ஆரோக்கியத்தின் தூண்கள். வாழ்வியல் முன்னூற்று அறுபது உடன் பயணியுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.